இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ சுத்ரியான்னு சொல்லப்படுற நம்ம ஊர் ஸ்டைல் அரிசி பாஸ்தா தாங்க. அரிசியில் பாஸ்தாவா? ஆமாங்க, வாங்க பார்க்கலாம். முதல்ல அடிகனமான பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெயை விட்டுக்கலாம். அடுத்து நறுக்கின வெங்காயத்தை கொஞ்சம் அதில் வதக்கிக்கலாம். ரம்ஜான் மாசம்னாலே nombu kanji தான் ஃபேமஸ். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி சில ஐட்டங்களும் முஸ்லீம் சமையலில் ஸ்பெஷல்னு சொல்லலாம். முக்கியமாக இஃப்தார், அதாவது நோன்பு திறக்கும்போது சாப்பிட்ற ஐட்டங்களில் ஒன்றா இருக்கிறது வழக்கம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கும். மூணு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். அதை எடுத்து நல்லா கீறி விட்டுட்டு சேர்த்துக்கலாம். வீடுகளில் செஞ்சுட்டு இருந்த வழக்கம் போய் இப்போல்லாம் கடையிலேயே கூட விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால சுத்ரியான்னு கேட்டாலே போதும், ஈஸியாக கிடைக்கும். நான்வெஜ்ஜுங்கிறனால நம்ம அடுத்து சேர்க்கக்கூடிய இன்க்ரீடியன்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சமாக அரைச்சி சேர்த்தா மனம் நல்லா இருக்கும். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்சமாக புதினா, அதிகமாகவும் வேண்டாம், அதிகமாக போட்டுட்டா அப்புறம் கசக்க ஆரம்பிச்சிரும். ரெண்டு தக்காளி சிறுசாக நறுக்கி அதையும் இதில் சேர்த்துக்கலாம்.
அடுத்து கொஞ்சம் சிக்கன் துண்டுகளையும் இதில் சேர்த்துக்க வேண்டியது தான். நீங்கள் ஃபஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் கண்டிப்பாக எங்கள் சேனல் Samayal Recipesக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். புது வீடியோ வந்தால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனும் வரும். உங்களுக்கு தேவைன்னா சிக்கனுக்கு பதிலாக மட்டன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கறி வேக ஆரம்பிக்கும் போது மசாலாவை சேர்த்துக்கலாம். நம்ம ஆரம்பத்தில் எதுவும் பட்டை கிராம்பு அந்த மாதிரி எதுவும் சேர்க்கலை. அதுக்கு ஈடாக நம்ம இப்போது கரம் மசாலா சேர்த்துக்கலாம். எக்ஸ்ட்ரா காரத்துக்கு கொஞ்சம் மிளகாத்தூள், அடுத்து கொஞ்சம் மஞ்சள் பொடி. இவ்வளோதான் மசாலா முடிஞ்சது. ரெண்டு நிமிஷம் இந்த மசாலாவை போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு கிளாஸ் தண்ணி போட்டு நல்லா சேர்த்து இதை கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா சூடாகி கொந்தளிச்சு வரணும். நல்லா கொந்தளிச்சு வரும்போது அந்த சுத்ரியாவை இதில் சேர்க்க வேண்டியது தான். உலகத்திலேயே பாஸ்தா தெரியாத ஆள் இருக்காது. அது நம்ம ஊரில் சொல்லவே வேணாம். பட்டி தொட்டியில் எல்லாத்துக்குமே பாஸ்தானா தெரியும். சுத்ரியான்னு சொல்லக்கூடிய அரிசியில் செய்கிற பாஸ்தா எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். தண்ணி நல்லா சூடாகி கொந்தளிச்சு வரணும். நல்லா கொந்தளிச்சு வரும்போது அந்த சுத்ரியாவை இதில் சேர்க்க வேண்டியது தான். sutriyan போட்டதும் சில நேரம் தண்ணிக்குள்ளே அடியில் போய் அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒன்று ரெண்டு நிமிஷத்துக்கு முதல்ல கொஞ்சம் கிளறி விடுங்க. முக்கியமாக தண்ணி சூடாகிறதுக்கு முன்னாடி சுத்ரியாவை போட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக கீழே போய் உக்காந்து அதை அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. sutriyan தண்ணி அதிகமாக இருந்தால் தான் நல்லா வெந்து பொல பொலன்னு லைட்டாக வரும். வீட்டில் சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
ஒரு பத்து நிமிஷம் போதும், வெந்து ரெடி ஆகிடும். அவ்வளோதான், சிம்பிளான ரெசிபி. வெந்ததுக்கப்புறம் சுத்ரியால தண்ணி நிறையாவே இருக்கட்டும். கொஞ்சம் சூப் மாதிரி பதத்தில் இருந்தால் தான் ஆறு நாளுமே அது கெட்டியாக ஆகாமல் இருக்கும். மறந்துடாதீங்க, Samayal Recipes சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மைதா மாவில் குளுட்டன் இருக்கிறனால எலாஸ்டிசிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் கொஞ்சம் ரப்பரியாக ஃபீல் பண்ணுவோம். பட் அரிசிங்கிறனால இந்த sutriyan வந்து சாஃப்டாகவே இருக்கும். வாயில் வச்சாலே கரைஞ்சு போயிடும். மைதா மாவில் செய்த பாஸ்தாவை காட்டிலும் இந்த sutriyan அரிசி மாவில் செஞ்சனால ரொம்ப ஹெல்த்தியான ஆப்ஷனும் கூட.